அமெரிக்க அதிபர் தேர்தல் போட்டியிலிருந்து ஜோ பைடன் விலகி இருக்கிறார்.
ஜோ பைடனுக்கு கொரோனா தொற்றே கிடையாது. மோசடி பேர்வழியான பைடனுக்கு எதிராக நாம் செலவிட்ட நேரம், பணம் எல்லாம் வீணாகிவிட்டது. இதனால் நாம் எல்லாவற்றையும் முதலிலிருந்து தொடங்க வேண்டும் என்று விளாசியிருக்கிறார் ட்ரம்ப்.
டொனால்ட் ட்ரம்புக்கு ஒரு எட்ஜ் ஓவர் இருக்கு. டொனால்ட் ட்ரம்புக்கு ஒரு சரியான போட்டியை கமலா ஹாரிஸ் ஏற்படுத்துவார். ஒருவேளை இப்ப டொனால்ட் ட்ரம்ப் அதிபராறான்னு வச்சுப்போம், ரஷ்ய உக்ரைன் போருடைய போக்கில் நிச்சயமாக மாற்றம் ஏற்படும். ஜனநாயக கட்சி அதிபர்களை காட்டிலும் குடியரசுக் கட்சி அதிபர்கள் இந்தியாவுக்கு நெருக்கமாக இருந்திருக்கிறார்கள்.
Kolahalas TV YouTube channel, இது வாய்மையின் எக்காளம்.
அமெரிக்க அதிபர் தேர்தலிலிருந்து பைடன் விலகிவிட்டாரே.
வணக்கம் நண்பர்களே. அமெரிக்க அதிபர் தேர்தல் போட்டியிலிருந்து தற்போதைய அதிபரும் ஜனநாயக கட்சி வேட்பாளருமான ஜோ பைடன் விலகி இருக்கிறார். தனக்கு பதிலாக அதிபர் வேட்பாளர் ஆவதற்கு துணை அதிபர் கமலா ஹாரிஸுக்கு பைடன் ஆதரவு தெரிவித்திருக்கிறார். நவம்பர் 5ஆம் தேதி அமெரிக்க அதிபர் தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த தேர்தலில் ஜனநாயக கட்சி சார்பில் அதிபர் ஜோ பைடன் களத்தில் இருந்தார். குடியரசுக் கட்சி சார்பில் முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் போட்டியிடுகிறார். இந்நிலையில் வயது முதிர்வு காரணமாக பைடனின் செயல்திறனில் சுணக்கம் ஏற்பட்டது. கடந்த மாதம் ட்ரம்புடனான நேரடி விவாதத்தின் போது பைடன் மிகவும் தடுமாறினார். இது விமர்சனங்களுக்கு வழிவகுத்தது. இதன் காரணமாக அதிபர் தேர்தல் போட்டியிலிருந்து பைடன் விலக வேண்டும் என்று அவரது சொந்த கட்சியினரே மிகுந்த அழுத்தம் கொடுத்து வந்தனர். அதிபர் தேர்தலில் போட்டியிட அவருக்கு எதிர்ப்பு வலுத்த சூழ்நிலையில் அவர் கொரோனா தொற்றால் பாதிக்கப்பட்டிருப்பது உறுதி செய்யப்பட்டது. அவரின் உடல்நிலையில் முன்னேற்றம் ஏற்பட்டிருப்பதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ள நிலையில் தனது இல்லத்தில் பைடன் தன்னை தனிமைப்படுத்தி கொண்டிருக்கிறார். இந்நிலையில் அதிபர் தேர்தல் போட்டியிலிருந்து விலகுவதாக பைடன் நேற்று ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஜூலை 21ஆம் தேதி அறிவித்தார். இது தொடர்பாக அவர் எக்ஸ் தளத்தில் வெளியிட்டிருக்கும் கடிதத்தில் என்ன கூறியிருக்கிறார் என்பதை பார்ப்போம். தற்போது உலகில் வலுவான பொருளாதார நாடாக அமெரிக்கா விளங்குகிறது. கடந்த 3.5 ஆண்டு கால ஆட்சியில் ஒரு தேசமாக அமெரிக்கா மிகுந்த முன்னேற்றம் கண்டிருக்கிறது. இந்த ஆட்சி காலத்தில் அமெரிக்காவின் மறுகட்டமைப்புக்கு வரலாற்றில் இதுவரை இல்லாத அளவுக்கு முதலீடு செய்யப்பட்டிருக்கிறது. எண்ணற்ற அமெரிக்கர்களுக்கு மலிவான கட்டணத்தில் மருத்துவ சிகிச்சை வழங்குவது விரிவாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது. அமெரிக்க உச்ச நீதிமன்ற நீதிபதியாக முதல் ஆப்பிரிக்க அமெரிக்க வம்சாவளி பெண் நியமிக்கப்பட்டார். தற்போது உலகை வழிநடத்துவதில் அமெரிக்கா சிறந்த நிலையில் இருக்கிறது.
இது போன்ற நிலையில் முன்னெப்போதும் அமெரிக்கா இருந்தது கிடையாது. இவை அனைத்தும் அமெரிக்கர்களின் ஆதரவின்றி சாத்தியமாகி இருக்காது. நூற்றாண்டுக்கு ஒருமுறை ஏற்படும் கொள்ளை நோய் தொற்று மற்றும் மோசமான பொருளாதார நெருக்கடியை அமெரிக்கர்கள் ஒன்றாக கடந்து வந்துள்ளனர். அமெரிக்க ஜனநாயகம் பாதுகாக்கப்பட்டுள்ளதுடன் உலகெங்கும் அமெரிக்காவின் கூட்டுறவுக்கு புத்துயிர் அளிக்கப்பட்டு வலுப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஓர் அதிபராக அமெரிக்கர்களுக்கு சேவையாற்றுவதே எனது வாழ்வில் எனக்கு கிடைத்த மிகப்பெரிய கௌரவம். அதிபர் தேர்தலில் மீண்டும் போட்டியிட வேண்டும் என்பதே என்னுடைய நோக்கம். ஆனால் ஜனநாயக கட்சி மற்றும் நாட்டின் நலன் கருதி அதிபர் தேர்தல் போட்டியிலிருந்து நான் விலகுகிறேன். அதிபராக எஞ்சிய பதவிக்காலத்தில் என்னுடைய தனிப்பட்ட கடமைகள் மீது மட்டுமே நான் கவனம் செலுத்துவேன். எனது முடிவு தொடர்பாக நாட்டு மக்களிடையே விரைவில் விரிவாக உரையாற்றுவேன் என்று ஜோ பைடன் தெரிவித்திருக்கிறார். பைடன் வெளியிட்டிருக்கக்கூடிய மற்றொரு பதிவில், கடந்த 2020ஆம் ஆண்டு நான் அதிபர் தேர்தலில் போட்டியிட்ட போது கமலா ஹாரிஸை துணை அதிபராக தேர்வு செய்ய வேண்டும் என்பதே என் முதல் முடிவாக இருந்தது. இந்நிலையில் தற்போதைய அதிபர் தேர்தலில் ஜனநாயக கட்சி வேட்பாளராக கமலா ஹாரிஸ் களம் காண வேண்டும் என்பதற்கு என்னுடைய முழு ஆதரவையும் ஒப்புதலையும் வழங்குகிறேன் என்று குறிப்பிட்டிருக்கிறார். கமலா ஹாரிஸ் இந்திய வம்சாவளி அமெரிக்கர், தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்டவர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜனநாயக கட்சியின் விதிப்படி அதிபர் வேட்பாளராக வேறொரு நபரை பைடன் கைகாட்ட முடியாது. அந்த கட்சிதான் தீர்மானிக்க முடியும் என்ற போதும் அரசியல் ரீதியில் அவருடைய முன்மொழிவுக்கு பலன் இருக்கும் என்று தெரிகிறது. பைடனுக்கு பதிலாக புதிய வேட்பாளரை தேர்வு செய்வதற்காக ஆகஸ்ட் 19 முதல் 22ஆம் தேதி வரை சிகாகோவில் அந்த கட்சியின் நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற இருக்கிறது. அதில் எதிர்கட்சியான குடியரசுக் கட்சி வேட்பாளர் முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்புக்கு வலுவான சவாலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் மக்கள் மத்தியில் செல்வாக்கு பெற்ற வேட்பாளரை ஜனநாயக கட்சியின் 4700 நிர்வாகிகள் இணைந்து தேர்வு செய்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருந்த போதும் அதிபர் ஜோ பைடனின் முன்மொழிவை புறந்தள்ளி புதிய வேட்பாளரை கட்சி நிர்வாகிகள் தேர்வு செய்வது அவ்வளவு எளிதல்ல. ஏனெனில் அதிபர் வேட்பாளரை தேர்வு செய்ய கட்சிக்குள் மாகாண வாரியாக இந்த ஆண்டு தொடக்கத்தில் நடத்தப்பட்ட வாக்கெடுப்பில் பெரும்பாலானவற்றில் ஜோ பைடனுக்கே ஆதரவு கிடைத்தது. சுமார் 3896 கட்சி நிர்வாகிகள் பைடனுக்கு ஆதரவு தெரிவித்தனர். மொத்த நிர்வாகிகள் எண்ணிக்கை 4700. அதுல பைடனுக்கு ஆதரவா 3896 பேர் ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். சோ பைடனுக்கு அந்த அளவுக்கு சப்போர்ட் இருக்கிறது. அங்க அமெரிக்கால இருக்கக்கூடிய சமோவா என்கிற மாகாணத்தில் மட்டும்தான் பைடனுக்கு எதிராக வாக்களிக்கப்பட்டது. அதிபர் வேட்பாளர் ஆவதற்கு கமலா ஹாரிஸுக்கு போட்டியாக கலிபோர்னியா ஆளுநர் கவின் நியூசன், மிச்சிகன் ஆளுநர் கிரெட்சன் விட்மர் ஆகியோருடைய பெயர்கள் பரிசீலனையில் உள்ளன. இந்நிலையில் joe biden அதிபர் தேர்தலிருந்து விலகி இருப்பது குறித்து டொனால்ட் ட்ரம்ப் வெளியிட்டிருக்கும் பதிவில், நேர்மையில்லாத பைடன் அதிபர் தேர்தலில் போட்டியிட தகுதி இல்லாதவர் என்று விமர்சித்திருக்கிறார்.
தேர்தல் விவாதத்தில் பங்கேற்றுவிட்டு போட்டியிலிருந்து வாபஸ் பெற்றுவிட்டார் ஜோ பைடன். அவர் ஜனநாயகத்துக்கு அச்சுறுத்தல். ஜோ பைடனுக்கு கொரோனா தொற்றே கிடையாது. மோசடி பேர்வழியான பைடனுக்கு எதிராக நாம் செலவிட்ட நேரம், பணம் எல்லாம் வீணாகிவிட்டது. இதனால் நாம் எல்லாவற்றையும் முதலிலிருந்து தொடங்க வேண்டும் என்று விளாசியிருக்கிறார் ட்ரம்ப். மருத்துவர்கள், போலியான செய்தி ஊடகம் என பைடனை சுற்றியிருந்தவர்கள் செய்த மோசடிக்காக அவர்கள் குடியரசுக் கட்சிக்கு இழப்பீடு தர வேண்டும் என்றும் ட்ரம்ப் கோரிக்கை விடுத்திருக்கிறார்.
சோ இப்போ மொத்த காட்சியும் அதிபர் தேர்தலை பொறுத்தளவுல மாறி இருக்கிறது. ஜோ பைடனுக்கு பதிலாக கமலா ஹாரிஸ் களத்தில் குதிப்பதற்கான சாத்தியங்கள் அதிகமாகி இருக்கிறது. என்றாலும் அதை அந்த கட்சி தான் தீர்மானிக்கும். பட் பைடனுடைய சப்போர்ட் இருப்பது அப்படிங்கிறது கமலா ஹாரிஸுக்கு ஒரு பெரிய பலம் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அநேகமாக இந்த போட்டிக்களம் Donald Trump versus Kamala Harris என்று விரிவடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த மாதிரி ஒண்ணு நடக்கும்னா அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிட்ட முதல் இந்திய வம்சாவளி அமெரிக்கர் அப்படிங்கிற ஒரு பெயரை கமலா ஹாரிஸ் பெறுவார்.
முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப், இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த கமலா ஹாரிஸ் இருவரில் யார் இந்தியாவுக்கு சாதகமான ஒரு தலைவராக இருப்பார்கள்?
முதல்ல கமலா ஹாரிஸ் இந்திய வம்சாவளி சார்ந்த ஒரு அமெரிக்கர் அப்படிங்கிறதுனாலேயே அவர் இந்தியாவுக்கு சப்போர்ட்டா இருப்பார் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்திட முடியாது. நம்ம பார்த்த அளவிலும் அதே போல இந்த கடந்த ஆண்டுகள்ல அவர் துணை அதிபராக செயல்பட்ட விதம் இது எல்லாவற்றையும் பார்க்கிறப்போ அவர்கிட்ட பெரிய அளவுல இந்திய உணர்வும் கிடையாது, ஹிந்து உணர்வும் கிடையாது அப்படிங்கிறத நாம் புரிந்து கொள்ள முடியும். அவர் கடந்த முறை துணை அதிபராக பதவியேற்கிற போது 2 பைபிள்களை வைத்துக் கொண்டு அதன் மீது சத்தியம் செய்துதான் பதவியேற்றார். அதனால அவர்கிட்ட ஹிந்து உணர்வு கிடையாது. பட் அப்படி இருக்கணும் நம்ம எதிர்பார்க்கவும் கூடாது. அங்க போய் நிறைய மாறி இருக்கலாம். இந்திய உணர்வும் பெருசா அவரிடம் கிடையாது அப்படிங்கிறத நான் மறந்து விடக்கூடாது. ஜோ பைடன் நிர்வாகம், கமலா ஹாரிஸ் நிர்வாகம் நடந்து கொண்டிருந்த போதுதான் அங்க அமெரிக்கால இருக்கக்கூடிய காலிஸ்தான் பயங்கரவாதி அவரை பன்னுன கொல்லுவதற்கு இந்தியா முயற்சி செய்தது அப்படின்னு சொல்லி இந்தியாவை சர்வதேச குற்றவாளியாக ஆக்குவதற்கான முயற்சிகள் எல்லாமே நடந்தன. ரொம்ப ஒன்றும் கமலா ஹாரிஸ் பீரியட்ல இந்தியாட்ட அவங்க ஒன்றும் ஃப்ரெண்ட்லியால இருந்துடல. இப்ப இதே போலதான் டொனால்ட் ட்ரம்ப் விஷயத்திலையும் கூட அந்த மாதிரி பார்க்கலாம். இப்ப HN visa விஷயத்துல டொனால்ட் ட்ரம்ப் இந்தியாவுக்கு சாதகமாக நடந்து கொள்ளவில்லை அப்படிங்கிற ஒரு பார்வை உண்டு. ஆனா அதே நேரத்துல மற்ற விஷயங்களை இப்ப இந்தியாவை ஒரு குற்றவாளி ஆக்குவது போல சம்பவங்களை பில்டப் பண்ணிட்டே போறாங்களே, இந்த விஷயத்துல டொனால்ட் ட்ரம்ப் மோசமாக நடந்து கொண்டதே கிடையாது. இன்னைக்கு கனடாவும் இப்போ இருக்கக்கூடிய ஜோ பைடனுடைய அமெரிக்க நிர்வாகமும் இந்த மாதிரியான விஷயங்கள்ல இந்தியாவை குற்றவாளி போல ஆக்கக்கூடிய விஷயங்கள்ல ரொம்ப தீவிரமாக செயல்பட்டன. அந்த மாதிரி டொனால்ட் ட்ரம்ப்ட எதுவுமே கிடையாது. ஸோ டொனால்ட் ட்ரம்ப் வந்தாலும் அது கொஞ்சம் மிக்சடா தான் இருக்கும். டொனால்ட் ட்ரம்ப் வந்து அடிப்படையில் அவரே வந்து ஒரு பிசினஸ் மேன். ஸோ அவர்கிட்ட எல்லாமே ஒரு பிசினஸ் லைக்கா தான் இருக்கும். ஒன்று கொடுத்து ஒன்று பெறுவது அப்படிங்கிறதா அவருடைய அடிப்படையாக இருக்கும். அவருடைய பார்வையில இந்தியாங்கிறது ஒரு மிகப்பெரிய சந்தையாக இருக்கும். இப்ப ரீசெண்டா பாத்தீங்கன்னா டொனால்ட் ட்ரம்ப் எலான் மஸ்கை ரொம்ப புகழ்ந்து பேசியிருக்கிறார். எலான் மஸ்குக்கு இந்தியா மேல பல விமர்சனங்கள் இருக்கின்றன. அவருடைய எலக்ட்ரிக் கார்ஸ் அதுக்கு வந்து இறக்குமதி தீர்வையை குறைக்கணும் அப்படின்னு அவர் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார் இந்தியாவை. ஆனால் இந்திய அரசு தரப்புல என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னா, ஒவ்வொரு கம்பெனிக்கும் ஒவ்வொரு விதமா நாங்க டாக்ஸேஷன்லாம் போடுறது இல்லைங்க. இந்தியாவில வந்து இறக்குமதிக்கு இந்த வரி அப்படின்னா அது உங்களுக்கும் பொருந்தும், எல்லாருக்கும் பொருந்தும். அதனால அந்த வரி கட்டமைப்புக்கு உட்பட்டு தான் நீங்க நடக்கணுமே ஒழிய உங்களுக்காக ஒரு ஒரு வரி திட்டமிடல் அப்படிங்கிறத இந்தியா மேற்கொள்ள முடியாது. ஒவ்வொரு கம்பெனிக்கும் ஒவ்வொரு விதமா தான் நாங்க பண்ணிட்டு இருக்க மாட்டோம், அப்படி ஒரு சிஸ்டமே இங்க கிடையாது அப்படின்னு சொல்லி நாம அவங்களுக்கு பதில் சொல்லியிருக்கோம். இப்ப எலான் மஸ்கும் டொனால்ட் ட்ரம்ப்பும் ரொம்ப நெருக்கமாறாங்க. அதே நேரத்துல எலான் மஸ்குக்கும் நமக்கு இடையில சின்ன உரசல் இருக்கு. எலான் மஸ்க் இந்தியாவுக்கு வருவதாக இருந்தது கூட திடீர்னு போஸ்ட்போன் ஆச்சு. இப்படியெல்லாம் நிறைய இருக்கு. அதனால அமெரிக்க அதிபராக யார் வந்தாலும் சரி, அது ஒரு மிக்சடு எஃபெக்டோட தான் இருக்கும். பட் எப்படி இருந்தாலும் ஜோ பைடனோட அந்த நிர்வாகத்தோட கம்பேர் பண்றப்போ டொனால்ட் ட்ரம்ப்புடைய நிர்வாகம் ஓரளவுக்கு இந்தியாவுக்கு உறுத்தல் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியும். இது எல்லாவற்றையும் தாண்டி ட்ரம்ப்புக்கும் மோடிக்கும் இடையில இருக்கக்கூடிய பர்சனல் ஈக்குவேஷன் ரொம்ப நல்லா இருக்கும். அந்த விதமான ஒரு பர்சனல் ஈக்குவேஷன் மோடிக்கும் ஜோ பைடனுக்கும் இடையில இருந்தது கிடையாது. மோடிக்கும் கமலா ஹாரிஸுக்கு இடையில கூட அந்த மாதிரிலாம் ஒரு பர்சனல் ஈக்குவேஷன் இருந்தது கிடையாது. ஸோ அந்த விதத்துல பார்த்தால் ஒரு சின்ன எட்ஜ் ஓவர் டொனால்ட் ட்ரம்ப் வந்தால் நமக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஆப்பிரிக்க அமெரிக்கரான கமலா ஹாரிஸ் களமிறங்கினால் அது டொனால்ட் ட்ரம்பின் வெற்றி வாய்ப்பை பாதிக்குமா?
முதல்ல Kamala Harris 50% African, 50% Indian. Kamala ஹாரிஸுடைய தாயார் ஷியாமலா கோபாலன். அவர் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பிராமண சமூகத்தை சார்ந்த ஒருவர். அதே நேரத்தில் ஹாரிஸ் வந்து ஜமைக்காவை சார்ந்தவர். அவர் வந்து பிளாக். இப்ப இதுக்குள்ளேயே ஜனநாயக கட்சியினுடைய அரசியல் தந்திரம் என்னன்னு பாருங்க. இப்ப கமலா ஹாரிஸை ப்ரொஜெக்ட் பண்ணணும்னா அவரை வந்து இந்தியன் அமெரிக்கன் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அவங்க ப்ரொஜெக்ட் பண்றது கமலா ஹாரிஸ் பிளாக் அப்படின்னு தான் ப்ரொஜெக்ட் பண்றாங்க. அவர் வந்து ஆப்பிரிக்கன் அமெரிக்கனாக மட்டுமே தான் ப்ரொஜெக்ட் பண்றாங்க. ஏன்னா எண்ணிக்கையில அவர்கள் கூட ஓட்டுக்காக. ஸோ இந்த ஓட்டுங்கிறது ஜனநாயகம் இருக்க எல்லா நாட்டிலையும் ஒரே விதம் தான். அதுக்காக எல்லா விதமான ஜிம்மிக்ஸும் பண்ண எல்லாருமே தயாராக இருக்கிறார். இந்தியாவில மட்டும்தான் நினைச்சுக்க வேண்டாம். ஸோ வீட்டுக்கு வீடு வாசப்படி. இப்ப நீங்க கேட்கிற கேள்வி, கமலா ஹாரிஸை இறக்கினா டொனால்ட் ட்ரம்புடைய வெற்றி வாய்ப்பு பாதிக்கப்படுமா அப்படின்னு. நான் பாதிக்கப்படும் நினைக்கல. ஆனால் அதே நேரத்துல டொனால்ட் ட்ரம்ப்புக்கு ஒரு பெரிய சேலஞ்சு உருவெடுக்கும், ஒரு முக்கிய சவால் உருவெடுக்கும். இப்ப ஜோ பைடன் இருந்த வரைக்கும் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு எல்லாமே கேக் வாக்கா இருந்தது. ஒவ்வொரு நேரடி விவாதத்திலும் டொனால்ட் ட்ரம்ப்பினுடைய கை ஓங்கி இருந்தது. ஜோ பைடனுக்கு பேசுறப்போ நினைவு தடுமாற்றம், தேவையான சொற்கள் தேவைப்படுகிற போது கிடைக்காமல் போனது, வார்த்தைகளை அவர் யோசித்துக் கொண்டிருந்தது, சரியா எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாமல் போனது, இப்படி பல்வேறு விஷயங்கள் ஜோ பைடனுக்கு ஒரு பெரிய பின்னடைவை தந்தன. இப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே கமலா ஹாரிஸ்ட் இருக்காது. சோ டொனால்ட் ட்ரம்ப் பேசுனா அதுக்கு பதிலா சரிக்கு சரியா அவரும் பேசுவார். அப்படிங்கிறப்போ நம்ம கலோக்கியலா சொன்னா செட்டு கட்டும், கரெக்டா இருக்கும் அப்படி சொல்லிக்கலாம். ஆனால் அதே நேரத்துல இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில டொனால்ட் ட்ரம்ப்புக்கு ஒரு எட்ஜ் ஓவர் இருக்கு. அங்க இருக்க கருத்து கணிப்புகள் படியே கூட ஒருவேளை கமலா ஹாரிஸ் உள்ள நுழைஞ்சால் அது ஓரளவுக்கு மாறலாம். ஆனால் அது தலைகீழாகவே மாறுமா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அது கிட்டத்தட்ட நவம்பர் 5 எலெக்ஷன், அதுக்கு ஒரு 10-15 நாளைக்கு முன்னால் தான் நமக்கு ஒரு பிக்சரே கிடைக்கும். அதனால ஒரு விஷயத்தை நாம இப்ப திட்டவட்டமா சொல்ல முடியும், டொனால்ட் ட்ரம்ப்புக்கு ஒரு சரியான போட்டியை கமலா ஹாரிஸ் ஏற்படுத்துவார். அந்த அளவுக்கு உத்தரவாதமா சொல்ல முடியும். இன்னொரு ஆச்சரியமான விஷயம், பொதுவா அந்த யுஎஸ் பிரசிடென்ட்ஸ் ஹிஸ்டரியில வந்து ஒருத்தர் பிரசிடென்டா எலெக்ட் ஆனார்னா தொடர்ந்து ரெண்டாவது முறையா எப்படியோ எலெக்ட் ஆயிடுவாங்க. அப்படி எலெக்ட் ஆகாத முதல் அதிபரே டொனால்ட் ட்ரம்ப் தான். இந்த தடவை ஜோ பைடன் தொடர்ந்து ரெண்டாவது தடவை வருவார் அப்படின்னு எதிர்பார்த்தது, கடைசியில அவரே களத்திலிருந்து விலகி இருக்கிறார். இப்ப அவரும் தொடர்ந்து ரெண்டாவது முறை எலெக்ட் ஆக போறதில்லை, ஏன்னா அவரே இப்போ களத்துல இல்லை. இது ரொம்ப புதுமையானது. இதுவரைக்கும் அமெரிக்க பிரசிடென்ஷியல் எலெக்ஷன்ல இல்லாத விஷயம் இதெல்லாம். அதனால நிறைய டேர்னிங்ஸ் எல்லாம் இருக்கு, அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் எல்லாம் இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கணும் நிறைய. ஆனா சுவாரஸ்யமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
கமலா ஹாரிஸ் களமிறங்குவதன் மூலம் அமெரிக்க தேர்தல் களம் வெள்ளையர்கள் மற்றும் கருப்பர்களுக்கு இடையேயான போட்டியாக உருவெடுக்கிறதா?
ஆக்சுவலா ரொம்ப அதீதமான ஒரு கற்பனை இந்த கேள்வி. என்னன்னா, அங்க அப்படியே உடனே பிளாக்னா டோட்டலா பிளாக் அப்படியே போட்டுறது அந்த மாதிரிலாம் கிடையாது. பிளாக்ஸ்ல எவ்வளவோ பேர் வந்து குடியரசு கட்சியில இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் இருக்காங்க. அதே போல ஜனநாயக கட்சியில இருக்க பிளாக்ஸ் இருக்காங்க. அதுல இன்னொரு வேணா சொல்லலாம், அவர் வந்து ஒரு இந்திய வம்சாவளியை சார்ந்தவர் அப்படிங்கிறதுனால அங்க இருக்கக்கூடிய இந்தியன்ஸ், அமெரிக்கால இருக்கக்கூடிய இந்தியன்ஸ் அவங்கள பெருமளவு கமலா ஹாரிஸ்க்கு ஓட்டு போடலாம். சென்ற முறை கூட கமலா ஹாரிஸுக்கு நிறைய இந்தியர்கள் போட்டிருப்பதாக ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கிடைத்தன. அதே போல இந்த தடவை இந்தியர்கள் என்ன செய்ய போறாங்கிறத பொறுத்திருந்து பார்க்கணும். இந்தியர்கள் பெருமளவு கமலா ஹாரிஸுக்கு ஓட்டு போட வாய்ப்பு இருக்கிறது, அதை நம்ம புறந்தள்ளி விட முடியாது. பட் இதெல்லாம் சேர்ந்து மொத்த ஈக்குவேஷனை மாத்துமா அப்படிங்கிறது எனக்கு தோணலை. பட் அதே நேரத்துல சர்வதேச அளவுல இது சில முக்கிய விஷயங்களில் பங்காற்றுமா அப்படிங்கிறத பார்க்கணும். ஒருவேளை இப்ப டொனால்ட் ட்ரம்ப் அதிபராரான்னு வச்சுப்போம். இப்ப இருக்கக்கூடிய ரஷ்ய உக்ரைன் போர் இருக்கு இல்லையா, அந்த போருடைய போக்கில் நிச்சயமாக மாற்றம் ஏற்படும். தொடர்ந்து உக்ரைனுக்கு விழுந்து விழுந்து ட்ரம்ப் ஆதரவு தெரிவித்துக் கொண்டிருக்க மாட்டார். உக்ரைனுக்காக அமெரிக்கர்கள் கொடுக்கிற வரிப்பணத்தை அவர் வீணடிக்க மாட்டார். ஏன்னா இந்த போரால அமெரிக்காவுக்கு நேரடி ஆதாயம் பெருசா எதுவும் கிடையாது. வேணும்னா உக்ரைன் போர் ஆரம்பிச்சதுல இருந்து சில அமெரிக்க ரொம்ப முக்கியமான சில அமெரிக்க கம்பெனிகள், ஆயில் கம்பெனிகள் உக்ரைன்ல எண்ணெய் எடுக்கிற ஒப்பந்தத்துக்கு போயிட்டாங்க. ஸோ அதுல வந்து சில எண்ணெய் நிறுவனங்கள் எண்ணெயை வந்து நிலத்திலிருந்து தோண்டி எடுக்கக்கூடிய வேலையை பார்க்கக்கூடிய பிரம்மாண்டமான நிறுவனங்கள் ஒரு சில ஆதாயம் அடைந்திருக்கின்றன. அதே போலத்தான் ஈராக்ல வந்து அமெரிக்கா தாக்குதல் தொடுத்ததும் அதனால ஆதாயம் அடைந்தது அமெரிக்காவை சேர்ந்த எண்ணெய் வள நிறுவனங்கள். அந்த கம்பெனிஸ்க்கு ஒரு பெரிய ஆதாயம் இருந்தது. இதை தாண்டி பெருசா அமெரிக்காவுக்கு ஆதாயம்னு எதுவும் கிடையாது. அதனால இப்ப அந்த போரின் போக்கிலேயே ஒரு மாற்றம் ஏற்படும். அது வந்து இப்போ டொனால்ட் ட்ரம்ப் மட்டும் வந்துட்டார் அப்படின்னா உக்ரைனுக்கு உண்டான சப்போர்ட் குறையும். இந்த போர்லேயே உக்ரைன் வந்து ஒரு பெரும் பின்னடைவை சந்திக்க வேண்டியிருக்கும். இது வந்து உக்ரைனுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும்.
அதே போல ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய போர், இல்ல இடையில இடையில ஜோ பைடன் இஸ்ரேலுக்கு எதிராகவும் பேசிக்கொண்டே வந்தார். இப்ப டொனால்ட் ட்ரம்ப் வந்து கம்ப்ளீட்டா இஸ்ரேலுக்கு சப்போர்ட்டா இருப்பார், ஹமாஸுக்கு டெட் அகைன்ஸ்டா இருப்பார், அதை உறுதியா சொல்ல முடியும். அப்போ அந்த இதனுடைய தன்மைகள் மாறும். அதனால ஜியோ பொலிட்டிக்கல் இஷ்யூஸ்ல வந்து டொனால்ட் ட்ரம்ப் வந்தால் பல விஷயங்கள்ல மாற்றத்தை நாம் எதிர்பார்க்க முடியும்.
குடியரசுக் கட்சி, ஜனநாயக கட்சி இருவரில் இந்தியாவுக்கு சாதகமான பார்வையை கொண்டது எந்த கட்சி?
இல்ல அப்படி நீங்க உறுதியா சொல்லி இந்த கட்சி வந்துட்டா நமக்கு ஃபுல்லா சப்போர்ட், இந்த கட்சி இல்ல அப்படி அந்த மாதிரிலாம் கிடையாது. அமெரிக்க அதிபராக தேர்வு பெறக்கூடியவர் அவர் எந்த கட்சியை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, இந்த இன்ட்ரெஸ்ட் ஆஃப் அமெரிக்கா அப்படிங்கிற அந்த கோணத்தை மட்டும்தான் பார்ப்பாங்க. அதுல சில ஜியோ பொலிட்டிக்கலா சில விஷயங்கள் இப்படி அப்படிலாம் போகும். இந்த டயத்துல இந்தியாவை ஆதரிப்பது அவர்களுக்கு தேவையாக இருக்கும். இப்ப சீனா வந்து ஒரு மிகப்பெரிய எதிரி அப்படின்னு அவங்க கருதினால் சீனாவுக்கு செக் வைக்கிறதுக்கு ஆசியால சீனாவுக்கு அடுத்த மிகப்பெரிய நாடான இந்தியா அவர்களுக்கு தேவைப்படும். அப்போ இந்தியாவுக்கு பக்கத்துல அவங்களே நெருங்கி வருவாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் இதெல்லாம் வந்து இந்த புவிசார் அரசியல் சொல்றோமே, ஜியோ பாலிட்டிக்ஸ், அது தீர்மானிக்கும். மற்றபடி ஒரு கட்சி இந்த கட்சினா இந்தியாவுக்கு ஆதரவு, இந்த கட்சினா இந்தியாவுக்கு எதிர்ப்பு அப்படிங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. கொஞ்சம் முன்ன பின்னதான் இருக்கும். சில சின்ன சின்ன விதிவிலக்குகள் இருக்கு. இப்ப எடுத்துக்காட்டா ரிப்பப்ளிக்கன் பார்ட்டியை சேர்ந்த புஷ் பிரசிடென்டா இருக்கிறப்ப தான் இந்தியாவோட 1-2-3 அக்ரிமெண்ட் போடப்பட்டது. அந்த டயத்துல கிட்டத்தட்ட அமெரிக்கா பாகிஸ்தான் இருந்து அப்படியே விலகி இந்தியாவோட ரொம்ப நெருக்கமாக இருந்தது. அது முதல் அமெரிக்கா இந்தியாவோட நெருக்கமாக இருக்கிறது. அதே போல டொனால்ட் ட்ரம்ப் ஒரு ரிப்பப்ளிக்கன், அவர் இருந்தப்போ இப்ப இருக்கக்கூடிய ஜோ பைடனை காட்டிலும் இந்தியாவுக்கும் மோடிக்கும் அவர் நெருக்கமாக இருந்தார். ஜோ பைடன் அந்த அளவுக்கு இல்லை. ஜோ பைடன் வந்து டெமோக்ராட்டிக் பார்ட்டியை சார்ந்தவர். அதனால கடந்த ஒரு 20-25 ஆண்டுக்கால வரலாற்றை பார்த்தோம்னா ஜனநாயக கட்சி அதிபர்களை காட்டிலும் குடியரசுக் கட்சி அதிபர்கள் இந்தியாவுக்கு நெருக்கமாக இருந்திருக்கிறார்கள். அதை நம்ம புறந்தள்ள முடியாது. நன்றி, வணக்கம்.
கோலாகலாஸ் டிவியுடன் உங்களையும் இணைத்துக் கொள்ள கீழே உள்ள ஜாயின் பட்டனை அழுத்தி உறுப்பினராகுங்கள். காவிரி குழுவில் உறுப்பினராகி பிரத்யேக பேட்ச்களை பெறுங்கள். கங்கா குழுவில் உறுப்பினராகி கோலாகல ஸ்ரீனிவாசிடம் நேரடியாக கேள்வி கேட்கும் வாய்ப்பை பெறுங்கள். உங்கள் கேள்விகளுக்கு வாரந்தோறும் பதிலளிக்கிறார் Kolahala Srinivas.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.